சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்களினுடைய குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். இந்த வரக்கூடிய நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பரிபூர்ணமாக பார்ப்போங்க. கூடுதலாக வந்து உங்களுக்கு கடுமையான வேலை இருக்குது, ஆனால் சொற்பமான வருமானம் இருக்குது. அதே போல் குடும்பத்தில் உங்களை அதிகமாக யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதே போல் உடல் வியாதிகள், அதே மாதிரி வியாதிகள் மூலமாக மருத்துவ செலவுகள்னால குடும்பத்தில் அதிகமான செலவு போயிட்டுருக்கு. இது மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது. உங்களுடைய ஜாதக ரீதியாக சூரியன் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்காரு. அப்போ என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம், அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் என்ன செய்யலாம், அதுக்கு என்ன செஞ்சால் நன்மை அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குங்க. நவம்பர் மாதம் மூணாம் தேதியே முதல்ல பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உண்டான பிரதோஷம் வருது. அதுபோல் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி வருது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் தேதி நவம்பர் மாதம் பத்தாம் தேதி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தமான தேய்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. அதே மாதிரி பதினஞ்சாம் தேதி பெருமாளுக்கு உண்டான ஏகாதசி வருகிறது. திரும்பவும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடிய சோம பிரதோஷம். சோம பிரதோஷத்தில் நம்ம சிவபெருமான் வழிபாடு சொன்னால் கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயத்தில் ஒரு வீடு ஆரம்பிக்கணும், அல்லது வீடை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு வேற வீடு கட்டணும், அல்லது வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், கோவில் கட்டணும், மடம் கட்டணும், மாளிகை கட்டணும், இந்த மாதிரியான விஷயங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் அந்த சமயத்தில். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேகமான முகூர்த்த தினம், நிறைய முகூர்த்த தினம் இருக்குங்க இந்த மாதத்தில். நவம்பர் மாதம் மூணாம் தேதி, நவம்பர் மாதம் பத்தாம் தேதி, நவம்பர் பதினாறாம் தேதி, நவம்பர் இருபத்தி மூணு, நவம்பர் இருபத்தி ஏழு, நவம்பர் முப்பது ஆகிய ஆறு தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல சுப முகூர்த்த தினமாக வருகிறது. அதனால இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக அமையுது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமாக இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்களை தருது அப்படிங்கிறது தெளிவாக பார்ப்போங்க. கும்ப ராசிக்கு உண்டான அந்த நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொதுவாகவே கும்பராசிக்காரங்க ரொம்ப இலகிய மனம் கொண்டவங்க. கும்பராசிக்காரங்களுக்கு மூணாம் அதிபதியாக செவ்வாய் இருக்கும். ஆனால் தைரியம் ரொம்ப அதிகமாக கொண்டவங்க, தைரியசாலியாக இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம இது பண்ணுவோம், போராடுவோம், கடந்து வருவோம், இதையும் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் அவங்கள்ட்ட தைரியம் அதிகமாகவே இருக்கும். தைரியம் அப்படிங்கிறது பார்க்க ரொம்ப சாதுவாக இருப்பாங்க, ரொம்ப பயந்த மாதிரி இருந்தாலும் கூட, ஆனால் தைரியம் மனோதைரியம் அதிகமாக கொண்டவங்க கும்பராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கவனித்தோம் அப்படின்னா, இந்த இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதி ரொம்ப முக்கியம். அந்த ஏழாம் அதிபதி நீச்சம் ஆயிட்டாரு. அதனால முதல் பகுதியை விட பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். அது மட்டும் இல்ல, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரத்தில் இருப்பவரும் வக்ரத்தை மாற்றிக்கொள்கிறார். அது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். ஆறுல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் ஆறுல குரு இருந்தாலே கொஞ்சம் உடல் வியாதிகள் இதெல்லாம் இருக்கும்.
அவர் வக்ரம் அடைஞ்சு அஞ்சுக்கான பார்வையா மாறிறாரு. இப்போ அதாவது ஆறுல இருக்கக்கூடிய கிரகம் ஒரு பலனை தருதுன்னு வச்சுங்க, அது வக்ரத்தில் இருந்தால் அதனுடைய பலன் ரெட்ரோகிரேட் மோஷன்னு சொல்லுவாங்க. அதாவது ஐந்துக்கான திருப்பத்தில் இருப்பதனால ஐந்துக்கான பாவத்தையும் பாவத்திற்கு உண்டான வேலையும் அவர் செய்ய ஆரம்பிச்சுறாரு. அப்போ ரெட்ரோகிரேட்டா இருக்கக்கூடிய குரு வேறு மாதிரி பலன்களை உங்களுக்கு தர ஆரம்பிச்சுறார் கும்பராசிக்கு. அப்போ முற்பகுதியில் அவ்வளோ பெரிய சோபிதம்னு சொல்ல முடியாது. பிற்பகுதி அப்படிங்கிறது இந்த நவம்பர் மாதத்தினுடைய பிற்பகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப வளர்ச்சியாகவும் நல்ல அமோகமாகவும் இருக்கு கும்பராசிக்காரர்கள். முதல்ல என்னென்னங்கிறது முதல்ல பார்ப்போம். முதல்ல இந்த முற்பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்களை எதுல கவனமா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதுல கவனமா இருக்கணும். ஆறுல குரு பகவான், உங்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது நீர் ராசியாக இருக்கக்கூடியது. அதுல சந்திர பகவானுக்குனால நீர் சார்ந்த சில உபாதைகள் வரக்கூடியது. குரு பகவான் சொன்னால வாயு, அதே மாதிரி செரிமானம் சம்பந்தப்பட்ட சில உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் கவனமா இருங்க. அதே மாதிரி வந்து கவனிச்சிங்க அப்படின்னா சந்திர அதை கும்பராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த மாதத்துல உறவினர்களினுடைய விஷயங்கள், உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய மாமனார் அல்லது மாமியார், உங்களுடைய அக்கா தங்கை, உங்களுடைய அண்ணா தம்பி, உங்களுடைய வாழ்க்கை துணைவர், இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களோட தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பாக இருக்கு. அதனால அவங்கள்ட்ட கொஞ்சம் பொறுமையா பேசுங்க, பக்குவமா நடந்துங்க. அவங்களோட மனசு கோலாதபடியான விஷயங்களை நீங்கள் செய்து கொள்வது நல்ல பலனை தருங்க உங்களுக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதத்துல இன்னொரு நன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிற்பகுதியை தான் சொல்லணும். பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய ஏழாம் அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சமாக இருக்காரு. அந்த நீச்சமாகக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய பத்தாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. பத்தாம் பாவம்ங்கிறது மிக மிக முக்கிய ஸ்தானம், தொழில் வளர்ச்சியை தரக்கூடியது, அமோக ஏற்றத்தை தரக்கூடியது பத்தாம் இடம். பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யக்கூடியது. ஒரு மனிதனுக்கு இதுதான் வாழ்வாதாரம், இதை செஞ்சுதான் அவன் ஜீவனம் பண்ணணும், இதுதான் வளர்ச்சியை தருங்கிறது நிர்ணயம் பண்றது பத்தாம் பாவம் தான். அந்த பத்தாம் பாவத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அது நன்மையையே தரும், அது வந்து நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது ஆண்டவர்களுடைய வாக்கு. அதனால பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு நன்ன நன்மைகளையும் தருவாரு. அந்த பத்துல இருக்கக்கூடிய சூரியனுக்கு குருவினுடைய ஆதித்யம், குருவினுடைய அந்த பார்வை கிடைக்குது. அதுல ஏற்கனவே செவ்வாயும் சேர்ந்திருக்காரு. பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சி பலம், ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை இந்த சூரியனுக்கும் அதுல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் ஏற்படுறது. இதற்கு மங்களாதித்ய யோகம் அப்படின்னு பேர். இந்த மங்களாதித்ய யோகம் உங்களுக்கு என்னதை தரும் அப்படின்னா தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். உங்களை நீங்க சொந்த தொழில் பண்றீங்க அப்படின்னா முக்கியமா வந்து உங்களுடைய உங்களை தேடி வரக்கூடிய நபர்களுக்கு எண்ணிக்கை அதிகரிக்கும். குடும்பத்திலே மனசு சந்தோஷமான பல நிகழ்ச்சிகள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைங்க அல்லது உங்களுடைய குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகணும், அல்லது குழந்தைங்களுக்கு நல்லா படிக்கணும், அல்லது குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைக்கணும், குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி ஏதாவது உங்க குழந்தைகளுக்கு என்ன விஷயங்கள் இப்போ நடக்க வேண்டும், அதுல ஏதோ தடை இருக்கா, அதையெல்லாம் நிவர்த்தி ஆகும். நல்லா அவங்களுக்கு படிப்பு நல்லா சந்தோஷமா படிப்பாங்க. அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லபடியா இருக்கும், நல்ல சோபிதம், அவங்களுடைய பரிணாம வளர்ச்சிகள் படிப்படியான வளர்ச்சிகள் நல்லபடியா இருக்குங்க. அது மாதிரி பல நல்ல விஷயங்களை தரக்கூடியதான இந்த மங்களாதித்ய யோகம் இருக்கு. ஐந்தாம் அதிபதியா இருக்கக்கூடிய புத பகவான் அவரும் ஒன்பதாம் இடத்துல இருக்காருங்க. அவர் வந்து முதல்ல வக்கரகதியில இருந்தாலும் கூட வக்கரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுறாரு. ஒன்னு அஞ்சு ஒன்பதுங்கிறது மிக மிக முக்கியம். இந்த தெய்வ வழிபாடுகள் நமக்கு கிடைப்பதில் இதெல்லாம் ரொம்ப அவசியமானது. அதனால பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல பரிசு கொடுக்கும். பெருமாள் எப்படிங்க கும்பிடுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதி, அதே மாதிரி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி, இது எல்லாமே கவனிச்சிங்க அப்படின்னா ஏகாதசி வருதுங்க. இந்த மாதிரியான ஏகாதசி தினங்கள்ல பெருமாளை கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கூடுதலாக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சனிக்கிழமையை சொல்லலாம். நவம்பர் ஒன்று, எட்டு, பதினஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தினங்கள் எல்லாமே சனிக்கிழமை வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அஞ்சு சனிக்கிழமை நவம்பர் மாசத்துல வருதுங்க. இந்த சனிக்கிழமை தோறும் பெருமாளை கும்பிடுங்க, துளசினால அர்ச்சனை செய்து வாங்க, வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடையுங்க. சிவாய நமஹ.